சுதந்திர போராட்ட தியாகி அழகுமுத்துக்கோன் 268வது பிறந்தநாள் விழாவையொட்டி திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடி தலைமையில் மலர் தூவி கொண்டாடப்பட்டது. விழுப்புரத்தில் சுதந்திர போராட்ட தியாகி அழகுமுத்துக்கோனின் 268வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம் அருகில் அழகுமுத்துக்கோன் திருவுருவ படத்திற்கு திமுகவினர், விழுப்புரம் யாதவ மகாசபை மற்றும் பொதுமக்கள் மலர் தூவி பிறந்த நாளை கொண்டாடினர். கழக உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர், திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினருமான பொன்முடி தலைமையில் மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் பொன் கௌதம சிகாமணி, லட்சுமணன் ஆகியோர் முன்னிலையில் திமுகவினர் மலர்தூவி சுதந்திர போராட்ட தியாகி அழகுமுத்துக்கோனின் பிறந்த நாளை கொண்டாடினர். பின்னர் பொதுமக்கள் மத்தியில் பேசிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி, வேலூர் சிப்பாய் கழகத்திற்கு முன்னதாகவே அழகுமுத்துக்கோன் ஆங்கிலருக்கு எதிராக போராட்டத்தை நடத்த பெருமை கூறியவர் என பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா, விழுப்புரம் நகர்மன்ற தலைவி தமிழ்ச்செல்வி, நகர செயலாளர் சர்க்கரை, விழுப்புரம் மாவட்ட யாதவர் மகாசபை தலைவர் பாஸ்கரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.